துளசி வெற்றி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அஞ்சலி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏன் நம்ம வீட்டில் வந்து அக்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நிச்சயம்லாம் பண்ணி கல்யாணம்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தா இப்போ எனக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அக்கா வந்து இதை பற்றி எதுவுமே வந்து பேசவே இல்லை, அக்காவோட மனசு வந்து கஷ்டப்படுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கவின் ஒரு பக்கம் வந்து ஹாஸ்டலில் வந்து வெக்கேட் பண்ணுறாங்க. இனிமேட் நான் இங்கே இல்லைடா, நான் வீட்டுக்குள்ளேருந்து வந்து தங்குறேன், என்னடா ஆச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் அஞ்சலிக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை வந்து அமைச்சு தரப்போகிறாங்க. நம்ம காலேஜுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்களே, அவங்க கூட தான் வந்து கல்யாணம் வந்து பேசி முடிச்சிருக்காங்களாம். யார், மகேஷ் கூடயா? வீட்டில் இருக்கிற எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது அஞ்சலி வாழ்க்கையில் இனிமேட் நான் காதலிக்க போகிறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கலாம் முடியாது. இன்னொன்று, நான் காதலிக்கிற விஷயம் கூட அஞ்சலிக்கு தெரியாமையே போயிடுச்சேடா, அதை நினச்சாதான்டா எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து கிளம்பிகிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து ஏகப்பட்ட கிஃப்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. நெக்லஸு ஜுவல்லுன்னு ஒரு நூறு இரநூறு சவரன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன தம்பி இதெல்லாம்? மகேஷ் சார் வந்து கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அவ்வளோதான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கிற மருமகள் எல்லோரும் வந்து திறந்து பார்க்குறாங்க. நம்ம கவிதாவும் தீபாவும் திறந்து பார்த்தோன்னு தூக்கி வாரி போட்டது. என்னது இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயமாச்சே. ஆமாம், அவர் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே அஞ்சலிக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது இரநூறு சவரன் கிட்ட வந்து இப்போ தான் நிச்சயதார்த்தம் பண்ணுறோன்னு சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளே இரநூறு பவுன் வந்து கொடுத்துருக்காரு. டேய் நம்ம அஞ்சலிக்கு வந்து ராணி வாழ்க்கை வந்து கிடச்சிருக்குடா, அதை நினச்சி சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனும் வந்து தடபடலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு வந்து மனசே சரியில்லை. கவின் மட்டும் காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அஞ்சலி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் எனக்கு வீட்டில் வந்து என்கேஜ்மெண்ட் வச்சுருக்காங்கடா, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, நாளைக்கு நீ வந்துருவல்லடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆ வந்துருவேன் அஞ்சலி அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. என்னடா எதுவும் ஃபீல் பண்ணுற, என்கிட்ட சொன்னதெல்லாம் உண்மையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை அஞ்சலி, நான் என் ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு இப்போ ஹாஸ்டலில் வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு இனிமேட் வீட்டிலேருந்தே வந்து தங்கிட்டு போ அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்களா, அதனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போடா போ, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து யதார்த்தமாக எடுத்துக்கிறாங்க அந்த இடத்துல. டேய் என்கிட்ட எதுவும் மறைக்கிறியாடா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து கடைசியாக வந்து ஒரு சந்தர்ப்பம் வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? ஆமாண்டா, நானும் என் குடும்பமும் வந்து ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னோடய என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் ஒன்று தேடிக்கிட்டே இருப்பேன், வந்துடுவல்ல, நாளைக்கு தான் என்னோடய என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக அஞ்சலி நான் வந்துடுறேன், யாரையோ ஒருத்தர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. டேய் என்னடா சொல்கிற? இல்லைம்மா நான் வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. டேய் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் வந்து மிஸ் பண்ண மாட்டேன்டா, உன்னையும் சேர்த்து தான்டா நான் மிஸ் பண்ணுவேன், என் மனசு உன்னை தேடி தான்டா சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம், நீ என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுடா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. கோகிலா வந்து பார்க்குறாங்க கவினோட அம்மா. என்னடா ஒரு மாதிரியா இருக்கானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோகிலா அவங்க ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. டேய் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கார் ஓட்டிகிட்டு வந்தேன்னா அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. இதை வந்து நோட் பண்ணிடுறாங்க அவங்க அப்பாவும் அம்மாவும். கோகிலா என்ன ஏதுன்னு மாடியில் வந்து கேளு, எதுவும் பிரச்சனைனா சரி செஞ்சு கொடுப்போம்னு சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. உடனே வந்து நம்ம கவின் மாட்டு ரூம்குள்ளே போனோன்னே கதவு வந்து தாப்பா போட்டுட்டு சோகமாக வந்து உட்காந்துடுறாங்க. அஞ்சலிக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து என்கேஜ்மெண்ட் ஆகிடும். நான் லவ் பண்ண பொண்ணுக்கு இன்னொருத்தர் கூட என்கேஜ்மெண்ட்டாக, நான் வந்து போர்டில் அன்றைக்கி என் பசங்க வந்து எழுதி வச்சுருந்தாங்க கவின் லவ்ஸ் அஞ்சலின்னு. அதெல்லாம் பார்த்துருந்தா கூட அஞ்சலி வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்திருந்தா கூட எனக்கு நல்லதாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும் நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க கவின் அந்த இடத்துல. ஏன்பா கவின் ராசா கதவை துறப்பா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கோகிலாமா கவினோட அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. கீழே இறங்கி வராங்க. என்னடி எதுவும் சொன்னானா? இல்லைங்க எதுவும் சொல்லலை. சரி எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், காலையில் இறங்கி வருவான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம கவினுக்கு. அவனா அவங்க எடுக்கிற மாதிரியே தெரியல. டேய் என்னடா என் நிச்சயதார்த்தத்துக்கு வருவியா மாட்டியாடா, டைம் ஆகுதுடா, உன்னை தாண்டா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரம் கிளம்பி வா வாடாங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. மகேஷ்லேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. வந்தோடனே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லார் காலையிலையும் வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் அப்படியே வந்து கிராண்டாக வந்து welcome பண்ணுறாங்க. கேசவன் மாட்டுக்கு வந்து ரோஜா பூ கொடுக்கும்போது ஸ்லிப் ஆயிடுறாங்க. அப்படியே வந்து கொடுக்குறாங்க. முருகன் இருக்காங்கல்ல, அந்த முருகன் கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம மகேஷ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேசவன் கொடுத்த ரோஜா பூவை முருகன்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சபையில் வந்து உட்காருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி மாட்டுக்கும் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம துளசி இருக்காங்களே, அவங்க தியாவையே நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னக்கா என்கிட்ட எதுவும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கண்ணில் வந்து துடைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நேற்று நைட் வந்து சின்னதாக வந்து கனவு போல் வந்திருக்கு, தியாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்த மாதிரி. அஞ்சலி மாட்டுக்கும் வந்து என்னக்கா ஆச்சு என்னக்கா ஆச்சுன்னொன்னே சாமி வந்து கூட இருப்பாங்கக்கா, தியா எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா லட்சுமி வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. பொண்ணை வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரெடி பண்ணி நீ தாம்மா கூட்டிகிட்டு வரணும்னு அஞ்சலியை வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வந்து அஞ்சலி ரூமையே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வெட்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அஞ்சலி இருக்காங்களே, அவங்க பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. மகேஷ் பக்கத்தில் ஒரு பக்கம் வேதனையோடு வந்து இருக்காங்க. கவினை என்ன சொல்லணும் ஏது சொல்லணும் சுத்தமாக வந்து தெரியல. உடனே நம்ம கோகிலா இருக்காங்களே கவினோட அம்மா, அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் அடித்து எதுவும் பிரச்சனையா? ஆமாம், அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணா, ஆனால் கடைசியில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரில, நீங்கள் தான் அந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிப்பாட்டி எப்படி இருந்தாலும் கவினுக்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். கவினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கவினோட அம்மாட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. டே கதவை திற ராசா அப்படின்னு சொன்னோன்னா கதவை திறக்கிறாங்க. இப்போ தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பேசினாங்க. ஆமாம்மா எனக்கு ஒரு பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்குமா, ஆனால் அவளுக்கு இன்றைக்கி வேற ஒரு பையன் கூட வந்து நிச்சயதார்த்தம் நடக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. டே ராசா சொல்கிறது கேளுப்பா, நம்ம வீட்டில் வந்து காதல் கல்யாணம் இதெல்லாம் வந்து செட்டே ஆகாது. நாங்களாம் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைப்போம்ப்பா. ஏற்கனவே வந்து உங்கள் அத்தைக்கு என்ன நிலமைன்னு தெரியுமான்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து சொல்கிறாங்க. அவங்க அத்தை பொண்ணை தான் வந்து நம்ம கவின் வந்து லவ் பண்ணுறாங்க அஞ்சலியை. ஆனால் இவங்களுக்கு தெரியவே இல்லை அந்த இடத்துல. அதனால் இந்த குடும்பத்தில் வந்து காதல் கல்யாணங்கிறதுக்கு என்றைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. இதனால் ஏகப்பட்ட சண்டையும் அப்புறம் கஷ்டமும் தான்ப்பா வரும். அதனால் நம்ம குடும்பத்தோட நிம்மதி தான் எனக்கு முக்கியம். சத்தியம் பண்ணுப்பா, அஞ்சலியை மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது வேதனையோடு இருக்காங்க. அம்மா மேலே வந்து சத்தியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவன் கவின் கையெடுத்து அப்படியே அவங்க தலையில் வந்து வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல. சத்தியம் பண்ணிட்டப்பா, எதுவும் தப்பாக நினச்சிக்காத, எனக்கு வேறு வழி தெரியலப்பான்னு சொன்னோன்னே கீழே இறங்கி வராங்க. அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, என்னடா எதுவும் பிரச்சனையா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்கிறா, நான் சமாளித்து தரேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் தான் கேட்குறாங்க. இருந்தாலும் வந்து அவங்க அம்மா வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னனால அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. எக்ஸாம் வரப்போது சரியாக படிக்கலை அதனால தான் சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. சரிப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா வந்து கவின் ஷோல்டரில் வந்து கை வைக்கிறாங்க. உன்னை பார்த்துட்றாங்க. டேய் வேறு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன ஏதுன்னு சொல்கிறா அப்படின்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நல்ல வேளை உங்கள் அப்பாவுக்கு வந்து சந்தேகம் வரலங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து மோதிரத்தை க்யூட்டாக அழகாக வந்து மாற்றிக்கிறாங்க. மாலையெல்லாம் வந்து போட்டுக்கிறாங்க அந்த இடத்துல ரெண்டு பேரும். அப்படியே தாம்பூல தட்டை வந்து சிவராமன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. சிவராமன் வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இது போல் ஒரு நாளை என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. நான் ரொம்ப ஹாப்பி. மகேஷ் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க.